வணக்கம் நண்பர்களே, welcome to 7 second GK. TNPSC group 2 and group 2 ஏக்காக வந்து கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் பார்த்தீங்கன்னா வீடியோ 5 தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ 5ல் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, அலகு 7ல் அறநூல் தொடர்பான செய்திகள் தான் வந்து பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அறநூல் தொடர்பான செய்தியில் வந்து நாலடியார் வந்து பார்த்தாச்சு, நான்மணிக்கடியையும் பார்த்தாச்சு, பழமொழி 400 பார்த்தாச்சு. இப்போ வந்து முதுமொழி காஞ்சி தான் வந்து பார்க்க போகிறோம். டாபிக் பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. இப்போ முதுமொழி காஞ்சியோட டாபிக்ஸ் வந்து எங்கே எடுத்திருக்கோம், இப்போ அது வந்து நீங்கள் ஸ்கூல் புக்கில் வந்து படிக்கணும்னா எங்கே படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா, முதுமொழி காஞ்சி வந்து 7th old புக்கில் ஃபஸ்ட் டைமில் மட்டும் தான் வந்து கொடுத்துருக்காங்க. பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 28 மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் மெட்டீரியல் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், முதுமொழி காஞ்சியின் உருவம். ஆசிரியர் பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா கூடலூர். அதிகாரங்கள் வந்து 10. திணை பார்த்தீங்கன்னா காஞ்சி. பாடல்கள் பார்த்தீங்கன்னா 100. அதிகாரத்திற்கு வந்து 10 வீதம். ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் வந்து 10 கொடுத்துருக்காங்க. பாவகை பார்த்தீங்கன்னா குரல் தாளிசை. காலம் பார்த்தீங்கன்னா 5ஆம் நூற்றாண்டு. மதுரை கூடலூர் கிழார் பார்த்தீங்கன்னா சங்க காலத்திற்கு பின் வாழ்ந்தவர். பெயர் காரணம் பாருங்க. நெக்ஸ்ட்டு முதுமொழி மூத்தோர் சொல். முதுமொழினா மூத்தோர் சொல். வேறு பெயர்கள் பார்த்தீங்கன்னா அறிவுரை கோவை, ஆர்த்திச்சுடியின் முன்னோடி. சிறப்பு பார்த்தீங்கன்னா இவர் தம் பாடலை நச்சினார்க்கினியார் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டுள்ளனர். நிலையாமையை சொல்லும் காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. சிறப்பு பார்த்தீங்கன்னா நூல் பயன் பாருங்க. முதுமொழி காஞ்சி பார்த்தீங்கன்னா குற்றங்களை நீக்கி அறம், பொருள், இன்பம் இந்த மூன்றையும் அடைவதற்கான அறிவுரைகளை வந்து சொல்லுது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பொதுவான குறிப்புகள். 10 பிரிவும் பிரிவுக்கு 10 பாடலமாக உள்ளது. சிறந்தது 10, அறிவு 10, அழியது 10, உவ்வா 10, அல்லா 10, இல்லை 10, பொய்யா 10, எளிய 10, நல்கூர்ந்த 10, தண்டா 10. இது மாதிரி வந்து 10 பிரிவு இருக்குது. ஒவ்வொரு பத்தும் ஆற்காலி உலகத்து என தொடங்குகிறது.
நிலையாமையை பாடும் நூல். உலகில் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புவது. இதான் வந்து பொதுவான குறிப்புகள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சிறந்த 10. ஆர்காலி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தான் ஒழுக்கமுடைமை. காதலில் சிறந்ததன்று கண்ணஞ்சப்படுதல். தேடு பாருங்க, மேதையில் சிறந்ததன்று கற்றது மறவாமை. ஃபோர்த் ஒன், வன்மையில் சிறந்ததன்று வாய்மை உடைமை. இளமையில் சிறந்ததன்று மெய்ப்பணியின்மை. நலனுடைமையின் நாணச் சிறந்தது. குலனுடைமையின் கற்பு சிறந்ததன்று. கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்ததன்று. சொற்றாரை சொற்தலில் தற்செய்கை சிறந்ததன்று. முன்பெரு காலின் பின் சிறுகாமை சிறந்ததன்று. இதோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா மதுரை கூடலூர் கிழார். பொருள் பாருங்க, கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும் கற்றலை விட ஒழுக்கமுடைமை சிறந்தது. செகண்ட் பாயிண்ட் பாருங்க, பிறருக்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி நடத்தலே மேலானது. தேர்டு ஒன், அறிவு நுட்பத்தின் கற்ற பொருளை மறவாமை மேன்மையானது. ஃபோர்த் ஒன் பாருங்க, வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உயர்வாக வாழ்வது உயர்ந்தது. நெக்ஸ்ட் பாருங்க, இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. அழகு உடையவராக இருந்திருப்பினும் நாணம் உடையவராக இருப்பதே மேலானது. குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. சிறந்த நூல்களை கற்றலை விட கற்றறிந்த பெரியோரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானது. நெக்ஸ்ட் பாருங்க, பகைவரை தண்டிப்பதை விட அவருக்கு நன்மை செய்தல் வந்து சிறந்தது. முற்காலத்து பெருகிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்தது. இந்த 10 பாயிண்ட்டுக்கான பொருள் வந்து பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் பாருங்க, சொற்பொருள் பாருங்க. காராளி நிறைந்த ஓசையுடைய கடல். காதல்னா அன்பு விருப்பம். மேதைனா அறிவு நுட்பம். வன்மைனா ஈகை கொடை. பிணினா நோய். அதே வந்து மெய் பாருங்க, மெய்னா உடம்பு. நாணம் செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல். சிறந்ததன்றுனா சிறந்தது. வழிபடுதல்னா போற்றி வணங்குதல். பல மணிகளை கோவையாக கொண்டு அமைவது மகளிர் அணியும் காஞ்சி என்னும் அணிகலன். அதுபோல பல மொழிகளை கோவையாக கொண்ட 100 வெண்பாக்களை உடைய நூல் வந்து பார்த்தீங்கன்னா முதுமொழி காஞ்சி. இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ பதிவு வந்து கம்ப்ளீட் ஆகுது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ மேலே வந்து பார்த்தீங்களா, இதுல வந்து ஒரு 10 கொஷின்ஸ் வந்து கீழே கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு கொஷினுக்கு வந்து 3 செகண்ட் டைம் கொடுக்குறோம். அதில் வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்து லாஸ்ட்டாக உங்கள் 10க்கு வந்து லாஸ்ட்டாக வந்து 10 லாஸ்ட்டாக வந்து அந்த 10 கொஷினுக்கு வந்து எவ்வளோ வந்து ஸ்கோரிங் பண்ணுறீங்களோ, இப்போ 10 அவுட் ஆஃப் எவ்வளோ வந்து அதை வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
First question, முதுமொழி காஞ்சி டேஸ் நூல்களுள் ஒன்று. ஆன்சர் ஏ 11 கீழ்கணக்கு. செகண்ட் கொஸ்டின், அறிவுரை கோவை என அழைக்கப்பெறும் நூல். Answer A Mudumozhi Kanchi. Third question, 11 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர். Answer C Madurai Gudalur Kilar. Question number 4, யாருடைய பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டுள்ளனர்? Answer C Madurai Gudalur Kilar. Fifth question, உலகில் நிலையாண்மை பற்றி கூறும் நூல். Answer D Mudumozhi Kanchi. Question number 6, Mudumozhi Kanchi என்பது டேஸ் திணையின் துறைகளுள் ஒன்று. Answer D Kanchi. Question number 7, dash நூல் கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம் பொருள் இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். Answer D Mudumozhi Kanchi. Question number 8, Mudumozhi காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார் வாழ்ந்த காலம். ஆன்சர் ஏ சங்க காலத்துக்கு பின். கொஷின் நம்பர் 9, முதுமொழி காஞ்சியில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? Answer C 10. Question number 10, முதுமொழி காஞ்சியில் எத்தனை பாடல்கள் உள்ளன? ஆன்சர் பி 100. நண்பர்களே, இதோட வந்து அந்த 10 கொஷின்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. உங்கள் ஸ்கோரிங் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தமிழுக்கு வந்து நோட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து நம்ம Telegram சேனல் வந்து கொடுத்துருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். அது வந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வந்து அந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.